வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா.
நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்கள்ல முக்கியமா ஒன்னு இருக்கு. தொர்கோம் சராய் டாரியன் எழுதின இருண்ட சக்திகளுடன் போரிடுதல் மனோதத்துவ தற்காப்புக்கான வழிகாட்டி, அதாவது Battling Dark Forces, a Guide to Psychic Self Defence.
ஆமா, இந்த புத்தகம்.
நம்ம இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் விரிவா அலசி அதில் இருக்கிற பார்வைகளை உங்களுக்கு தெளிவா கொடுக்கறது தான். இது ஒரு முழு புத்தக விளக்கமா கூட இருக்கலாம்.
ஆமாங்க. இந்த புத்தகம் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு கொஞ்சம் அப்பாற்பட்ட சில விஷயங்களை பேசுது. கண்ணுக்கு தெரியாத சக்திகள், அதோட தாக்கம், அப்புறம் அதிலிருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு அப்படி போகுது.
சரி.
நாம இந்த புத்தகத்தோட முக்கியமான பகுதிகளை ஆதாரமா வச்சு ஒரு தெளிவான புரிதலை உண்டாக்க முயற்சி பண்ணலாம்.
ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் மனசுல வருது. இப்ப நாம 21ஆம் நூற்றாண்டுல இருக்கிறோம். அறிவியல் இவ்ளோ வளர்ந்திருக்கு. இந்த நேரத்துல போய் இருண்ட சக்திகள், தீய சக்திகள் அப்படின்னு பேசுறது கொஞ்சம், எப்படி சொல்றது, ஒரு பழங்கால நம்பிக்கை மாதிரி தெரியலாம் இல்லையா?
புரியுது நீங்க சொல்றது.
ஆனா இந்த புத்தகத்தோட ஆசிரியர் நம்மளோட பேராசை, பொறாமை, வெறுப்பு இந்த மாதிரி உணர்வுகள்லயும் சமூகத்துல நடக்கிற பல விஷயங்கள்லயும் இந்த சக்திகள் வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. அது எப்படி சாத்தியம்? அதைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
நிச்சயமா. இந்த புத்தகம் முதல்ல ரெண்டு விதமான சக்திகளை வேறுபடுத்தி காட்டுது. ஒன்னு இருண்ட சக்திகள், அதாவது டார்க் ஃபோர்ஸஸ். இன்னொன்னு தீய சக்திகள், ஈவில் ஃபோர்ஸஸ்.
ஓ, ரெண்டும் வேற வேறயா?
ஆமா, இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இருண்ட சக்திகள் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட பரிணாம வளர்ச்சி இருக்கு இல்லையா, முன்னேற்றம், அதை தடுக்க அல்லது மெதுவாக்க முயற்சி பண்ற ரொம்ப பழமையான சக்திகள்.
பழமையான சக்திகளா?
ஆமாம். ஆசிரியர் அதோட தோற்றத்தை சந்திர சங்கிலி, நான்காவது கோளம் அப்படிங்கிற சில தத்துவவார்த்தமான விஷயங்கள் வரைக்கும் கொண்டு போறாரு. அதோட விவரங்கள் நமக்கு இப்ப அவ்வளவு முக்கியம் இல்லைன்னாலும் இதுங்க மனித குலத்தை விட பழமையானவை அப்படிங்கறதும் ஆசிரியரோட கருத்து.
சரி, அப்போ இந்த தீய சக்திகள், அதாவது ஈவில் ஃபோர்ஸஸ், அது எப்படி இதிலிருந்து வேறுபடுது?
தீய சக்திகள்ங்கிறது பிரபஞ்சத்தோட அடிப்படை நோக்கத்துக்கும் அதோட இயல்பான ஒழுங்குக்கும் எதிரா செயல்படுறது. இது ஆசிரியர் சொல்றபடி மனிதர்களோட தப்பான சிந்தனை, சுயநலம், பல பிறவிகளா தொடர்ந்து வர்ற எதிர்மறை செயல்கள், அதாவது நம்மளோட கூட்டு மனசுல பதிகிற எதிர்மறை விஷயங்கள், அதுல இருந்து உருவாகுது.
ஓஹோ.
சுருக்கமா சொல்லணும்னா, இருண்ட சக்திகள் பரிணாம வளர்ச்சியை தாமதப்படுத்துது, தீய சக்திகள் அதை திசை திருப்பவோ இல்ல அழிக்கவோ முயற்சி பண்ணுது. பல நேரங்கள்ல இந்த தீய சக்திகள் தங்களோட நோக்கத்தை நிறைவேத்திக்க இந்த பழமையான இருண்ட சக்திகளை ஒரு கருவியா பயன்படுத்திக்குது.
ஓகே. இந்த சக்திகளோட செயல்பாடுகளை பத்தி பேசும்போது இருண்ட லாட்ஜ் அப்புறம் வெள்ளை லாட்ஜ் அப்படின்னு ரெண்டு விஷயங்களையும் புத்தகம் சொல்லுது இல்லையா? இது கேட்கறதுக்கு அது ரகசிய சங்கம் மாதிரி இருக்கே.
அப்படி நேரடியா எடுத்துக்க வேண்டாம். ஆசிரியர் இத பயன்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்மறை சக்தி, அப்புறம் நேர்மறை சக்தி, அதோட செல்வாக்க விளக்க முயற்சி பண்றாரு.
சரி.
இருண்ட லார்ட்ஸ்ங்கிறது பூமியில வேரூன்றி இருக்கிற வெறுப்பு, பழிவாங்குதல், ரொம்ப தீவிரமான பொருள் முதல்வாதம், பிரிவினைவாதம், இது எல்லாம் தூண்டுகிற ஒரு கூட்டு மனநிலை அல்லது ஒரு சக்தி அமைப்புன்னு சொல்லலாம். இதுக்கு நேர்மாறா வெள்ளை லாட்ஜுங்கிறது அன்பு, ஞானம், சேவை, இந்த மாதிரி பரிணாம வளர்ச்சிக்கு உதவுற சக்திகளோட தொகுப்பு. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு நுட்பமான போராட்டம் எப்பவும் நடந்துட்டே இருக்குதுங்கிறது ஆசிரியரோட பார்வை.
ஓ.
வெள்ளை லாட்ஜ் கொஞ்சம் மெதுவா செயல்பட்டாலும் கடைசியில அதுதான் ஜெயிக்கணும் அவர் நம்புறாரு.
இன்னொரு முக்கியமான வேறுபாடு சொன்னீங்க, வெறும் இருள், டார்க்னஸ், அதுக்கும் இரண்டு சக்திகள், டார்க் ஃபோர்ஸஸ், இதுக்கும் உள்ள வித்தியாசம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இது நல்ல கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இருள் அப்படிங்கிறது இன்னும் அறியப்படாத, வெளிப்படுத்தப்படாத ஒண்ணு குறிக்குது. அது இயல்பாவே தீயது கிடையாது. உதாரணமா அறியாமை கூட ஒரு வகை இருள் தான்.
சரி.
ஆனா இருண்ட சக்திகள் அப்படிங்கிறது தீய நோக்கத்தோட பரிணாம வளர்ச்சிக்கு எதிரா செயல்படுற குறிப்பிட்ட சக்திகள். இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த இருண்ட அப்புறம் தீய சக்திகள், இது எப்படி நம்மள தாக்குது, இல்ல நம்ம வாழ்க்கையில எப்படி குறுக்கிடுது? புத்தகம் சில குறிப்பிட்ட வழிகளை சொல்லுது. இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய பகுதி மாதிரி தெரியுது.
ஆனா ஆசிரியர் பல வழிகளை சொல்றாரு. இப்போ பாருங்க, ஊடகங்கள் மூலமா பரப்பப்படுற எதிர்மறை செய்திகள், சில வகையான ஹிப்னாட்டிசம் முறைகள், சமூகத்துல அதிகமாயிட்டு வர்ற குற்றங்கள், வன்முறை, இன அல்லது மத வெறுப்பு, முடிவே இல்லாத போர்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சுரண்டுறது, இது எல்லாத்துலயுமே இந்த சக்திகளோட தாக்கம் இருக்கலான்னு சொல்றாரு.
ஓ, குறிப்பா அழகு, நன்மை, நீதி, மகிழ்ச்சி, சுதந்திரம், இந்த 5 அடிப்படை மனித விழுமியங்களுக்கு எதிரா இதுங்க செயல்படும்னு சொல்றாரு.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? இப்போ அழகுக்கு எதிரா எப்படி செயல்படும்?
அதாவது ஒருத்தர் அழகை வெளிப்படுத்த முயற்சி செஞ்சா அவரை நோக்கி அவதூறுகளையும் அசிங்கங்களையும் பரப்புறது இல்லையா? அந்த மாதிரி அழகை சிதைக்க பாக்குறது.
ஓ, சரி சரி.
அது மட்டும் இல்ல, பயத்தை, ஃபியர், ஒரு முக்கியமான ஆயுதமா பயன்படுத்துது. ஆசிரியர் பயத்தை வெறும் உணர்ச்சியா மட்டும் பார்க்கல, அது மனுஷனுக்கும் அவனோட ஆன்மீக மூலத்துக்கும் நடுவுல ஒரு தடைய உருவாக்குற ஒரு சக்தி வாய்ந்த எதிர்மறை ஆற்றல்னு சொல்றாரு. பயமே ஒரு சக்தியா?
ஆமா, அது போக சந்தேகம், குழப்பம், இதையெல்லாம் விதைக்கிறது கூட ஒரு உத்தி தான். நல்ல போதனைகள்ல கூட சந்தேகத்தை ஏற்படுத்தி மக்களை குழப்பி விடுறது இதுக்கு ஒரு உதாரணம்.
சுற்றுச்சூழல் மாசுபாடு, பொல்யூஷன் பத்தியும் புத்தகம் பேசுதே. இது உடல் மன மாசுபாடு, அதையும் சேர்த்து தான் சொல்லுதா?
ஆமா, எல்லாத்தையும் சேர்த்துதான். உடல், உணர்ச்சி, மன அளவுல நாம தூய்மையா இல்லாம இருக்கிறது மட்டும் இல்லாம நீர், காற்று, பூமி இப்படி சுற்றுச்சூழலை மாசுபடுத்துற செயல்களையும் இந்த சக்திகள் ஊக்குவிக்குதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
மது, போதைப்பொருள் பழக்கம், அடக்கவே முடியாத பேராசை, வெறுப்பு, பழிவாங்குற உணர்ச்சி, ரிவெஞ்ச், இது மூலமாவும் செயல்படுது. அப்புறம் தீவிர பொருள் முதல்வாதம், மெட்டீரியலிசம், அதாவது பண சொத்து மேல இருக்கிற பயங்கரமான பற்று, அத நம்ம ஆன்மீக பார்வைய மழுங்கடிச்சு நம்மள பூமிக்கு அடிமையாக்கிடுதுன்னு சொல்றாரு.
பாலியல் துஷ்பிரயோகம், செக்ஷுவல் மிஸ்யூஸ் பற்றியும் ஆசிரியர் சில கருத்துக்களை சொல்றாரு. இது கொஞ்சம் தீவிரமான விஷயமாச்சே.
உண்மைதான். ஆசிரியர் பாலியல் ஆற்றலை ஒரு புனிதமான படைப்பாற்றல் சக்தியா பாக்குறாரு. அதோட தவறான பயன்பாடு அவர் சில குறிப்பிட்ட செயல்களை குறிப்பிடுறாரு. உதாரணமா இயற்கைக்கு மாறான பாலியல் உறவுகள், இல்ல சுய இன்பம், வாய்வழி புணர்ச்சி, இதெல்லாம் இந்த சக்திய வீணடிச்சு மனுஷனோட ஆற்றல் மையங்களை சிதைக்குதுன்னு கருதுறாரு.
சரி.
குறிப்பா கருக்கலைப்பு, அபார்ஷன் பத்தி பேசும்போது சில சமயங்கள்ல ரொம்ப முன்னேறிய ஆன்மாக்கள் பூமியில பொறக்கறத தடுக்கிறதுக்காகவே இது தீய சக்திகளால தூண்டப்படலானும் இது ஒரு ஆன்மாவுக்கு எதிரான குற்றம்னு தன்னோட வலுவான கருத்தை சொல்றாரு. இது முழுக்க முழுக்க ஆசிரியரோட பார்வைங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்ததா அவதூறு, ஸ்லாண்டர், தேச துரோகம், ட்ரீசன் பத்தியும் குறிப்பு வருது. இதையெல்லாம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்த கருவிகளா ஆசிரியர் பார்க்கறாரு?
ஏன்னா அவதூறுங்கிறது ஒருத்தரோட நற்பெயரை மட்டும் கெடுக்கிறது இல்ல, அவரோட மன ஆற்றல், அதாவது சைக்கிக் எனர்ஜியையும் உறிஞ்சி அவரை மனச்சோர்வுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் தள்ளிடும்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா?
அதே மாதிரி துரோகம் செய்யறவங்க பெரும்பாலும் நீதியோட பேர்லயும் தேசபக்தியோட பேர்லயும் செயல்படுற மாதிரி காட்டிக்கிட்டு குழப்பத்தையும் பிரிவினையும் உண்டாக்குவாங்கன்னு சொல்றாரு.
இந்த நவீன கால வேகம், ஸ்பீடு பத்தியும் நேரமே இல்லைங்கிற ஒரு மாயை, இலூஷன் ஆஃப் டைம் பத்தியும் ஆசிரியர் சொல்றது அது இப்போதைய சூழலுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்க மாதிரி தோணுது.
ஆமா ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. இது நவீன உலகத்தோட வேக மோகம் இருக்கு இல்லையா, அது நம்மள ரொம்ப இயந்திரத்தனமாக்கி ஆழமான சிந்தனைக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் நேரமே இல்லாம செஞ்சிடுதுன்னு சொல்றாரு.
உதாரணமா?
இப்போ மைக்ரோவேவ் ஓவன் மாதிரி கருவிகள் வேகமா சமைக்க உதவுது. ஆனா அது உணவோட உயிர் சக்தியை குறைக்குதுன்னு அவர் கருதுறாரு. எல்லாத்தையும் வேக வேகமா செய்யணுங்கிற அந்த அழுத்தம் நம்மள நிகழ்காலத்துல வாழ விடாம தடுக்குதுங்கிறது தான் அதோட அர்த்தம்.
செயல்களுக்கு பின்னால இருக்கிற நோக்கங்கள், மோட்டிவ்ஸ், அதோட முக்கியத்துவத்தையும் புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஒரு செயல் மேலோட்டமா பார்க்க நல்லதா தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னால இருக்கிற நோக்கம் சுயநலமா இருந்தாலோ இல்ல தீயதா இருந்தாலோ அதோட விளைவும் எதிர்மறையா தான் இருக்கும்னு சொல்றாரு. பொது நன்மைக்காக சுயநலம் இல்லாம செய்யறது தான் சரியான நோக்கங்கிறது கருத்து. அது மட்டும் இல்லாம நம்ம ஆழ் மனசுல பதிகிற மறைமுக தூண்டுதல்கள், சப்லிமினல் சஜஷன்ஸ், அப்புறம் ஹிப்னாட்டிக் யோசனைகள், போஸ்ட் ஹிப்னாட்டிக் சஜஷன்ஸ் பத்தியும் எச்சரிக்கிறாரு. உதாரணமா சின்ன வயசுல கேட்ட சில எதிர்மறையான வார்த்தைகள் அது ஆழ் மனசுல பதிஞ்சு பின்னாடி தாழ்வு மனப்பான்மையா வெளிப்படலாம்.
இல்ல பீடிக்கப்படுதல்.
இத மனநல பிரச்சனைகள்லேருந்து எப்படி வேறுபடுத்தி பார்க்கறது? புத்தகம் என்ன சொல்லுது இத பத்தி?
இது ரொம்ப சிக்கலான ஒரு பகுதி. ஆசிரியர் சில தீவிரமான மனநோய்கள் அல்லது கட்டுப்படுத்தவே முடியாத சில நடத்தைகளுக்கு பின்னால இந்த மாதிரி ஆவேசம் இல்ல பீடிக்கப்படுதல் காரணமா இருக்கலாம்னு கருதுறாரு.
உதாரணத்துக்கு?
ஹிட்லர், நீரோ மாதிரி சில வரலாற்று நபர்களை உதாரணமா காட்டுறாரு. ஆனா எல்லா மனநல பிரச்சனைகளுமே இப்படிப்பட்டதுன்னு அவரை சொல்லல. இதை வேறுபடுத்தி பார்க்கறது ரொம்ப கஷ்டம்னு அவர் குறிப்பிடுறாரு.
ஆக இத்தனை வழிகள்ல எதிர்மறை தாக்கங்கள் வரலான்னா, அப்போ இதோட மைய போர்க்களம் எங்க இருக்கு? புத்தகம் மனுஷனே ஒரு போர்க்களமா சொல்லுது. இதுதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான யோசனைகள்ல ஒண்ணுன்னு தோணுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட ஆதாரமான கருத்துக்கள்ல ஒண்ணு. நம்ம உடல், நம்ம உணர்ச்சிகள், நம்ம மனம், இது எல்லாமே ஒளி மற்றும் இருளோட சக்திகள், அதாவது நேர்மறை எதிர்மறை சக்திகள் மோதுற ஒரு களம்தான் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஓஹோ.
ஒவ்வொரு கணமும் நம்மளோட ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் மூலமா நாம எந்த பக்கம் நிக்கிறோங்கிறத தேர்வு செஞ்சுட்டே இருக்கோம். பகவத்கீதையில அர்ஜுனன் குருக்ஷேத்திர போர்க்களத்துல ரெண்டு படைகளுக்கு நடுவுல தர்ம சங்கடத்துல நிப்பான் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைதான் இது.
அப்போ நம்மளோட அன்றாட தேர்வுகள், நாம என்ன சாப்பிடுறோம், யார்கிட்ட எப்படி பேசுறோம், கோவப்படுறோமா இல்ல அமைதியா இருக்கிறோமா, இதெல்லாமே இந்த பெரிய போரோட பகுதி அப்படின்னு அர்த்தமா?
ஆமா, அப்படிதான் ஆசிரியர் சொல்றாரு. நம்ம உடல் நலம், நம்ம உணர்ச்சி நிலை, மன தெளிவு எல்லாமே நம்ம கடந்த கால நிகழ்கால தேர்வுகளோட கூட்டு விளைவுதான். இங்கதான் பகுத்தறிவு, டிஸ்கிரிமினேஷன், அதாவது புத்தியோட பங்கு ரொம்ப முக்கியமாகுது.
புத்தியோட பங்கா?
ஆமா, எது நம்மள வளர்ச்சிக்கு கொண்டு போகும், எது அழிவுக்கு கொண்டு போகும்னு பிரிச்சு அறியிற திறன் தான் நமக்கு வழிகாட்டுற ஒளிவிளக்குன்னு சொல்றாரு.
அப்போ நமக்குள்ளேயே இருக்கிற கோபம், பொறாம, சோம்பல், பயம், இது மாதிரி விஷயங்கள் தான் உண்மையான எதிரிகள்னு இந்த பார்வை சொல்லுதா?
நிச்சயமா. உள்ள இருக்கிற எதிரிய சரியா அடையாளம் கண்டு அதை கையாளறது ரொம்ப முக்கியம். மங்கோலிய பாரம்பரியத்துல ஒரு கதை சொல்வாங்க.
சொல்லுங்க.
ஒரு குழந்தை பிறக்கும்போது அதோட வலது தோள்ல ஒளியோட தேவதையும் இடது தோள்ல இருளோட தேவதையும் வந்து உட்காருவாங்களாம். வாழ்க்கை முழுசும் அவங்க அந்த மனுஷனை தங்களோட பக்கம் இழுக்க முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்கன்னு அந்த கதை சொல்லுது. இது நம்ம உள் போராட்டத்தை ரொம்ப அழகா விளக்குது.
சரி, எவ்வளோ தாக்கங்கள், ஆபத்துகள், உள் போராட்டங்கள்லாம் இருக்குதுன்னா இதுலேருந்து நம்மளை எப்படி தற்காத்துக்கிறது? ஆபத்துகளை மட்டும் சொல்லிட்டு புத்தகம் நிக்கலையே, இதுக்கு உறுதியான பாதுகாப்பு வழிகள் இருக்குதா?
ஆசிரியர் சொல்ற ஒரு முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தீமையை எதிர்த்து போராட தீமையோட ஆயுதங்களையே பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தான்.
அதாவது
கோபத்துக்கு கோபம், வெறுப்புக்கு வெறுப்பு, அது சரியான வழி இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு பதிலா நாம முன்னாடி பேசின அழகு, நன்மை, நீதி, மகிழ்ச்சி, சுதந்திரம், இந்த மாதிரி நேர்மறை சக்திகளை கொண்டுதான் போராடணும். சுருக்கமா சொன்னா நம்ம கிட்ட அந்த குணங்களை வளர்த்துக்கிறது தான் சிறந்த பாதுகாப்பு.
இது புனித பவுலோட கடவுளின் கவசம், ஆர்மர் ஆஃப் காட்னு பைபிள்ல வருமே, அதை ஞாபகப்படுத்துது. அதையும் புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமா ஆமா. சத்தியம்ங்கிற இடைக்கச்சை, நீதிங்கிற மார்பு கவசம், சமாதானத்தோட ஆயத்தம்ங்கிற காலணிகள், விசுவாசம்ங்கிற கேடகம், ரட்சிப்புங்கிற தலைக்கவசம், கடவுளோட வார்த்தைங்கிற ஆவியோட பட்டயம், இது எல்லாமே நம்மள பாதுகாக்கிற ஆன்மீக கவசங்களோட உருவகங்கள் தான்.
சரி, இதெல்லாம் கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கு. நடைமுறையில நாம என்ன செய்யணும்? ஏதாவது குறிப்பிட்ட பாதுகாப்பு முறைகளை புத்தகம் சொல்லுதா?
நிறைய நடைமுறை வழிகள் இருக்கு. முதலையும் ரொம்ப முக்கியமாவும் ஆசிரியர் சொல்றது தூய்மை, பியூரிட்டி. உடல் தூய்மை, உணர்ச்சி தூய்மை, அதாவது கோவம் பொறாம இல்லாம இருக்கிறது, மன தூய்மை, எதிர்மறை எண்ணங்களை நீக்கிறது. இந்த தூய்மையான நிலையே இருண்ட சக்திகளே இயற்கையாவே விரட்டிடும்னு சொல்றாரு.
ஓ, தூய்மை முக்கியம்.
ரெண்டாவதா நம்ம மன ஆற்றலை, சைக்கிக் எனர்ஜியை அதிகப்படுத்துறது. இதை எப்படி செய்யறதுன்னா அன்பு செலுத்துறது, விடாமுயற்சி, மத்தவங்களுக்காக செய்யற தியாகம், இது மூலமா செய்ய முடியும்.
மத்தவங்கள ஆசீர்வதிக்கிறது, பிளெஸ்ஸிங் பண்றது கூட ஒரு பாதுகாப்பு முறைன்னு சொல்லப்பட்டிருக்கே, அது எப்படி வேலை செய்யுது?
ஆசீர்வாதங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு நேர்மறை ஆற்றல் பரிமாற்றம். அது ஒரு நெருப்பு ஆற்றல் மாதிரி செயல்பட்டு பாதுகாப்ப தரும்னு ஆசிரியர் சொல்றாரு.
சரி.
அதே மாதிரி சக்தி வாய்ந்த பிரார்த்தனைகள், குறிப்பா மகாமன்றம், கிரேட் இன்வோகேஷன் அல்லது கர்த்தர் ஜபம் மாதிரி உலகளாவிய பிரார்த்தனைகள், அப்புறம் பைபிள், குரான், கீதை, உபனிஷதங்கள் மாதிரி உயர்நிலை ஞான நூல்களை தொடர்ந்து வாசிக்கிறது. இதுவும் மனசுக்கு வலிமையையும் பாதுகாப்பையும் தரும்.
வாழ்க்கை முறை மாற்றங்கள் பத்தி ஏதாவது சொல்லுதா?
ஆமாம், அப்பப்போ முறையா உண்ணாவிரதம் இருக்கிறது, இயற்கையோட சேர்ந்து மலையேறுதல் இல்ல நடைப்பயிற்சி செய்யறது, சில நாட்கள் தியான பின்வாங்கலுக்கு போறது, கடினமான உடல் உழைப்புல ஈடுபடுறது, இல்ல குறிப்பிட்ட நேரங்கள்ல மௌனம் அனுசரிக்கிறது. இது எல்லாமே நம்மள மனரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் பலப்படுத்தி எதிர்மறை தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கும்னு சொல்றாரு.
வேற ஏதாவது?
சில குறிப்பிட்ட இசையை கேட்கிறது, கிரிகோரியன் மந்திரங்கள், சூஃபி இசை மாதிரி. உணவுல பூண்டு சேர்த்துக்கிறது கூட பாதுகாப்புக்கு உதவும்னு ஆசிரியர் நம்புறாரு. அப்புறம் நீலக்கற்கள் அணியறது, உலர்ந்த மாட்டுச்சாணத்தோட புகைய பயன்படுத்துறதுன்னு சில பாரம்பரிய முறைகளையும் அவர் சொல்றாரு. இதெல்லாம் அவரோட தனிப்பட்ட பரிந்துரைகள்.
இல்ல தியானம், மெடிடேஷன், அதோட பங்கு என்ன அதுல? இது ரொம்ப வலியுறுத்தப்படுதா?
ரொம்ப ரொம்ப வலியுறுத்தப்படுது. தியானம்ங்கிறது வெறும் மன அமைதிக்கானது மட்டும் இல்ல, அது உயர் உலகங்கள்லேருந்து நேர்மறை ஆற்றலை பெறவும், நம்ம உள்ளுணர்வு அல்லது சூரிய தேவதை, ஆசிரியர் பார்வையில இது நம்ம உயர் ஆன்மா அல்லது வழிகாட்டி, அதோட தொடர்பை பலப்படுத்தி அதோட பாதுகாப்பை பெறவும் உதவுற ஒரு மிக முக்கியமான சாதனம்னு சொல்றாரு.
தனியா பண்றதை விட.
ஆமா, தனியா போராடுறதை விட ஒரே மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களோட குழுவா சேர்ந்து செயல்படுறது, குரூப் ஒர்க், நல்லெண்ணெய் முக்கோணங்கள், குட்வில் ட்ரையாங்கிள்ஸ் உருவாக்கி கூட்டு பிரார்த்தனை இல்ல தியானம் பண்றது, இதெல்லாம் கூட்டு பாதுகாப்ப பலப்படுத்தும்னு சொல்றாரு.
7 வைரங்கள், 7 டைமண்ட்ஸ் அப்படின்னு ஒரு கருத்தும் வருதே, அது என்னது?
நம்ம ஏற்கனவே பேசினோமே, அழகு, நன்மை, நீதி, மகிழ்ச்சி, சுதந்திரம், இந்த 5 விழுமியங்களோட ஒளியையும், அதாவது அறிவு, ஞானம், அப்புறம் கிறிஸ்துவோட அல்லது உயர்ந்த ஆன்மீக சக்தியோட நேரடி தொடர்பையும் சேர்த்து இந்த 7 குணங்களையும் 7 வைரங்கள்னு ஆசிரியர் சொல்றாரு.
ஓ.
இதுங்க வெறும் குணங்கள் மட்டும் இல்ல, எதிர்மறை சக்திகளுக்கு எதிரான சக்தி வாய்ந்த கவசங்கள்னு அவர் சொல்றாரு.
கடைசியா விடுதலை, லிபரேஷன் பத்தியும் புத்தகம் பேசுது. இது எதுல இருந்து விடுதலை?
இது ஆவேசம், பீடிக்கப்படுதல் மாதிரி தீவிரமான நிலைகள்லேருந்து விடுபடுறது குறிக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஆன்மீக பயணத்தை தடுக்கிற மந்த நிலை, கிளாமர், உணர்ச்சி சார்ந்த மாயைகள், மாயை, மன ரீதியான தப்பான கருத்துக்கள், தற்பெருமை, அகங்காரம் அப்படின்னு ஒரு 5 முக்கிய தடைகள் இருக்கு. அதுலேருந்து விடுபடுறதையும் இது குறிக்குது.
இதுக்கு என்ன தேவை?
இதுக்கு சுயக்கட்டுப்பாடும் தொடர்ச்சியான சுய ஆய்வும் ரொம்ப அவசியம்னு சொல்றாரு.
சில விஷயங்களை தெளிவுபடுத்தவும் புத்தகம் முயற்சி செய்யுது. உதாரணமா, நமக்கு வர எல்லா கஷ்டத்துக்கும் தீய சக்திகள் தான் காரணமா, இல்ல நம்ம கர்மாவா? இதை எப்படி பிரிச்சு அறியறது?
இது ஒரு முக்கியமான கேள்விதான். ஆசிரியர் எல்லா துன்பங்களும் தீய சக்திகளோட நேரடி தாக்குதலால வர்றதில்லைன்னு சொல்றாரு. பல சமயங்கள்ல அது நம்ம கடந்த கால செயல்களோட விளைவான கர்மாவா இருக்கலாம்.
ஆனா
ஆனா சில நேரங்கள்ல குறிப்பா ஆன்மீகத்துல முன்னேற முயற்சி பண்றவங்களையோ இல்ல அப்பாவி ஆன்மாக்களையோ தீய சக்திகள் குறிவச்சு தாக்கலாம். இங்கதான் நம்மளோட உள்ளார்ந்த தூய்மை, விழிப்புணர்வு, பாதுகாப்பு முறைகள் இதெல்லாம் முக்கியமாகுது.
பயத்தை பத்தி நீங்க முன்னாடியே சொன்னீங்க. அது வெறும் உணர்ச்சி இல்ல, ஒரு இருண்ட சத்தையோட சக்தி அப்படின்னு ஆசிரியர் சொல்றது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, பயத்தை ஜெயிக்கிறது ஆன்மீக பாதையில ரொம்ப முக்கியம்னு அவர் வலியுறுத்துறாரு. பயம் நம்மள முடக்கி போடும், நம்ம உண்மையான ஆற்றலை வெளிப்படுத்த விடாதுங்கிறது அவர் கருத்து.
சரி.
அவதூறு செய்யறவங்களோட உளவியல் பத்தியும் புத்தகம் பேசுது. அவங்க செயல்களுக்கு பின்னால பொறாமை, தாழ்வு மனப்பான்மை, பலிவாங்குற உணர்வு மாதிரி காரணங்கள் இருக்கலாம்னு, கடைசியில அந்த எதிர்மறை எண்ணங்கள் அவங்களையே தான் அதிகமா பாதிக்கும்னு விளக்குது.
அந்த ஆழ்மன தாக்குதல்கள், சப்கான்ஷியஸ் அட்டாக்ஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். இது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். நம்மள அறியாமலே நம்ம ஆழ்மனசுல பதியிற எதிர்மறை எண்ணங்கள், யோசனைகள், அது எப்படி நம்மள பாதிக்குது? இது எப்படி எதிர்கொள்றது?
இது ரொம்ப நுட்பமான தாக்குதல் முறைன்னு ஆசிரியர் சொல்றாரு. மத்தவங்க நம்மள பத்தி சொல்ற நெகட்டிவான கருத்துக்கள், மீடியா வழியா நம்ம மனசுல பதியிற வன்முறை இல்ல பயம் சார்ந்த காட்சிகள், இது எல்லாமே ஆழ்மன பதிவுகளா மாறி நம்ம தன்னம்பிக்கையை குலைக்கலாம், தேவையில்லாத பயங்களை உருவாக்கலாம்.
அப்ப என்ன செய்யறது?
இதை எதிர்கொள்ள முதல்ல விழிப்புணர்வோடு இருக்கிறது அவசியம். என்ன மாதிரி எண்ணங்கள் நம்ம மனசுல ஓடுதுன்னு கவனிக்கணும். ரெண்டாவதா, நேர்மறை மந்திரங்கள் இல்ல உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அதை திரும்ப திரும்ப சொல்றது மூலமா எதிர்மறை பதிவுகளை மாத்தி அமைக்க முடியும். மூணாவதா, ஒரு தகுந்த ஆன்மீக வழிகாட்டியோட உதவியும் இதுக்கு தேவைப்படலாம்னு சொல்றாரு.
ரொம்ப விரிவாகவும் ஆழமாகவும் இந்த புத்தகத்தோட முக்கிய அம்சங்களை நம்ம அலசிட்டோம்னு நினைக்கிறேன். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த உரையாடல்ல இருண்ட சக்திகளுடன் போரிடுதல் புத்தகம் சொல்ற ஆன்மீக போர்க்களம்ங்கிற கருத்து, இருண்ட மற்றும் தீய சக்திகளோட தன்மை, அது எப்படி செயல்படுது, நம்மள பாதுகாத்துக்க உதவுற தூய்மை, அன்பு, தியானம், நீதி மாதிரி நேர்மறை வழிகள், அப்புறம் ஆன்மீக விடுதலையோட முக்கியத்துவம், இதையெல்லாம் பார்த்தோம்.
ஆமா, மனிதனே ஒரு போர்க்களம்ங்கிறதும் ஒவ்வொரு கணமும் நாம செய்யற தேர்வுகள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தோட திசைய தீர்மானிக்குதுங்கிறதும் இந்த புத்தகத்தோட மையமான செய்தி. ஒளிக்கா இல்ல இருளுக்கா நம்ம ஆதரவுங்கிறத நாம தான் ஒவ்வொரு நொடியும் முடிவு செய்யணும்.
ஒருவேளை நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில சந்திக்கிற சவால்கள், இல்ல சமூகத்துல நீங்க பார்க்கிற பிரச்சனைகள், இல்ல நீங்க உங்ககிட்ட வளர்த்துக்க விரும்புற நல்ல குணங்கள், இத பத்தியெல்லாம் இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் ஒரு புதிய கோணத்துல சிந்திக்க தோண்டலாம். இந்த பார்வை சிலருக்கு கொஞ்சம் தீவிரமாவோ இல்ல பயமுற்றதாவோ கூட தோணலாம்.
ஆனா இந்த புத்தகம் ஆபத்துக்களை பத்தி பேசுறதோட நிக்கல. அதுலேந்து தற்காத்துக்கவும் நம்மளோட உள்ளார்ந்த வலிமைய வளர்த்துக்கவும் உறுதியான நடைமுறைக்கு ஏற்ற வழிகளையும் காட்டுதுங்கிறது தான் இதுல இருக்கிற நம்பிக்கை தர்ற செய்தி.
சரிதான்.
தீமைய எதிர்கொள்ற ஆற்றல் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்குங்கிறத இது வலியுறுத்துது.
இறுதியா ஒரு சிந்தனை உங்களுக்காக. புத்தகம் ஒரு இடத்துல சொல்ற மாதிரி, சில சமயங்கள்ல எதிரிகளோட தாக்குதல்களே நம்மளை இன்னும் பலப்படுத்துமா? எப்படி? ஏன்னா அது நம்மளோட பலவீனங்களை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. இதன் மூலமா நாம நம்மள திருத்திக்கிட்டு இன்னும் வலிமை பெற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி என்றால் நாம சந்திக்கிற ஒவ்வொரு சவாலையும், அது உள்ளேர்ந்து வர்ற கோபம், பயம் மாதிரி உணர்வா இருந்தாலும் சரி, இல்ல வெளியேர்ந்து வர்ற விமர்சனம் தடையா இருந்தாலும் சரி, அதை நம்மள நாமே செதுக்கிட்ட உதவுற ஒரு கருவியா பார்க்க முடியுமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.